இருக்கணும். காத்து போகிற அளவுக்கு சந்து இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து சொல்கிற ஏவலுக்கு போவோம் குட்டி சாத்தானு.
சரிங்க.
அதே போல் ஒரு ஐந்து வயது குழந்தை எவ்வளோ பொருள் தூக்கும்?
ம். கொஞ்சம் கொஞ்சம் வெயிட்டான
ஒரு ஒரு அரை கிலோ தூக்கும்.
ஒரு அரை கிலோ, ஒரு முக்கால்.
அரை கிலோ பொருளை தூக்கும். அதுக்காக தான் அந்த காலத்தில் குட்டி சாத்தாங்கிட்ட பூந்தி எத்துன்னு வா, பூந்தி எத்துன்னு வா, சீனி எத்துன்னு வா, ரெண்டாவது எலுமிச்சம்பழம் எத்துன்னு வா, விபூதி குங்குமம் எத்துன்னு வா சொன்னாங்க. ஏன் பெருசு பெருசாக ஒரு கிலோ தங்கம் எத்துன்னு வா சொல்லலை?
ஏன்னா அதால தூக்க முடியாது.
குட்டி குழந்தை குழந்தை
குழந்தை இல்லையா?
இதான் விஷயமே.
பவர் இது மலை குட்டி சதா கருங்குட்டி
இல்லை, மலைக்குட்டி சாத்தானும் கருங்குட்டி சாத்தானும் இரண்டுமே ஒன்று தான். ஆனால் எப்படின்னா, மலைக்குட்டி சாத்தானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாயாஜாலம் ஈஸியாக பண்ணலாம்.
மலை குட்டி சதா.
மாயாஜாலம் ஈஸியாக பண்ணலாம். ஏவலுக்கு ஈஸி ஏவலுக்கு ஈஸியாக நீங்கள் அனுப்பலாம். அதுவே நீங்கள் கருங்குட்டி சாத்தான்னா நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த வீட்டில் கழுத்து கட்டிக்குது, மண்ணு கட்டிக்குது, சாப்பாட்டில் மு முடி இருக்குது, சாப்பாடு வந்து துர்நாற்றம் அடிக்குது சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் கருங்குட்டி சாத்தான்.
ம். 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 ஆ.
என்ன சொல்கிறாருன்னா, நந்தி சார் சொல்கிறார். நந்தி சார், நந்தி சார்னா தெரியும். மலமுடனே மயிரும் போகும், தினம்தோறும் இவ் ஏவல் தானே சொல்கிறாரு. அதாவது கள்ளத்தூக்கு அடிக்கும், மண்ணத்தூக்கி அடிக்கும், சாப்பாட்டில் வந்து துர்நாற்றம் அடிக்கும், முடி இருக்கும், தினம்தோறும் இந்த ஏவல் பண்ணும் சொல்லிட்டு சொல்றாரு. கருங்குட்டி சாத்தான். கங் சங் லம் வம், இதான் மந்திரமே கருங்குட்டி சாத்தானுக்கு. நந்தி சார் சொல்றாரு. இதுக்கு என்ன பண்றீங்கன்னா, வழலை மெழுகுல பாவம் செய்யணும்.
வேக்ஸ்.
தேன்மொழி.
வழலை மெழுகு, வழலை மெழுகு,
தேன்மொழி.
வாழை
கருப்பு மிளகு.
மெழுகுனா வேக்ஸ்.
வழலை மெழுகு, வழலை மெழுகு,
வாழை மரத்து
அது எப்படின்னு சொல்லுங்க ஐயா. கருப்பு மிளகு தானே?
மெழுகுனா வேக்ஸ். வேக்ஸ்.
மெழுகு ஓகே, வழலை மெழுகுன்னு ஒன்று இருக்குது, அது செய்ய முடியாது.
ஆ. வரல சொல்லுங்க.
அதை அதில் பாவம் செய்யணும். அதில் பாவம் செஞ்சு பதுமை செஞ்சு அதுக்கு வந்து பூ பூ துணிலாம் போட்டு நீங்கள் வந்து கூப்பிட்டீங்கன்னால் ஆயிரம் பேர் மட்டும் நீங்கள் வந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்கிறாரு நந்தி சார். இதுவே வந்து ஒரு சில சாமியாருங்க வந்து குட்டி சாத்தான் தரேன், குட்டி சாத்தான் தரேன் பொம்மை கொடுத்துருக்குறாங்க. அந்த பொம்மையை காட்டுங்க சார். பொம்மை
உள்ள உள்ள வச்சுக்கிறீங்க போல, எத்தனை
கையில சும்மா
ஆ எத்தனாப்பா நேத்தா பொம்மை வந்துச்சு என்கிட்ட.
இந்த கருப்பு பொம்மைங்க சார்.
ஆ
யூடியூப் சேனல் கையில சும்மா பொருளாண்ட பொம்மையாட்டு எடுத்து வராங்க.
வச்சுட்டு இருந்தாரு ஒரு குச்சி.
ஆ ஏழு லட்ச ரூபா மதிப்பு. பொம்மை எடுத்து கொடுத்தாங்க. பார்த்தா பொம்மை அது லப்பர் பொம்மை. லப்பர் பொம்மையை கொடுத்துட்டு ஏழு லட்சமா அது?
ஏழு லட்சம் ரூபா மதிப்புள்ள பொருட்கள் இலவச ரெண்டு புத்தகம், மூணு மையி.
இந்த இதோ இருக்குது ஐயா. ஏய் காளி வா வெளியே.
ஏ வாத்ரே, இது இது பொம்மை தானே நீங்களா? இது பொம்மை, இது இது பொம்மை. இந்த பொம்மையை கொடுத்துட்டு ஏழு லட்சமா?
ஜவுள் முடியை கட் பண்ணி சுத்திட்டு இருக்கிறாங்க.
மூ முடியை கட் பண்ணி தான் வைக்கணும்.
முடி வெட்டுற கல்ல போய் முடி ஏற்றுன்னு வந்துட்டாங்க ஐயா.
ஒட்டு வச்சுட்டு பார்த்துக்கோங்க.
இது இது இதில் வேற மாலை வேற இதுக்கு
ஐயா எவ்வளோங்க ஐயா அது?
ஏழு லட்சம்.
ஏழு லட்சம்.
ஒரு கோடி.
ஓ உள்ள ஏழு லட்சம்.
இப்படிலாம் போட்டால் சரி வராது. மழலை மொழிகளை பாவம் செஞ்சு அதை நம்ம கரெக்டாக பூஜை பண்ணோம்னா ஓடிடும். அதே போல் குட்டி சாத்தானுக்கெல்லாம் நீங்கள் மரப்பாச்சி பாவை செய்யக்கூடாது. சாதாரண ஒரு மரம், அந்த மரத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, பட்டு போன மரம், அது செத்து போன மரம். அந்த மரத்தை நம்ம அறுத்து பாவம் செய்கிறோம். பாவம் செஞ்சு அப்படியே நீங்கள் சாமி இறக்கக்கூடாது. அதெல்லாம் பண்ணுறீங்கன்னா வயிற்றுல வந்து முட்டை வைக்கணும். நாட்டுக்கோழி கரு முட்டை வைக்கணும். அந்த நாட்டுக்கோழி பார்த்தீங்களா, வெள்ளை முட்டை வச்சு அதில் பாதரசம் வச்சு ஒரு சில பவுடர்லாம் இருக்குது, பவுடர் வச்சு வயிற்றுல வச்சிடணும். கீழ் காலில் வந்து ஒரு ஓட்டை சொருகி அதில் சில சில பொருளாக உள்ள வைக்கணும். உள்ளே வச்சு மெழுகு போட்டு மெழுகு போட்டு அடைச்சிடணும். அடைச்சிட்டு ஒரு சின்ன ஒரு குண்டு செலவுக்கு ஒரு சின்ன ஒரு ஓட்டை போடணும்.
எங்க காலைல
அந்த கீழே காலில் போடணும். அப்படி போட்டால் தான் ம பாவையில் மரப்பாச்சி பாவையில் வந்து தேவதை இறங்கும். இவங்க என்ன பண்ணுறானுங்க, அப்படியே பா அந்த மர மரத்தில் வந்து செதுக்கி அப்படியே குத்துறானுங்க. புதுசாக தான் போகுதுன்னு போக சொல்லிட்டு அப்படி போனால் வெற்றி ஆகுது. இப்போ பாருங்க, முப்பது ரூபா பொம்மை இது. முப்பது ரூபா பொம்மையை குத்துட்டு ஏழு லட்சம் சொல்கிறான் அவன்.
ஏழு லட்சம்.
எங்கெங்க போகலாம்?
ஏன் இப்ப சொன்னீங்க இல்லைங்க, பாதரசம் வந்து
அதை கூட விடுங்க, சிரிப்பு தான் வருது.
அது எங்கே போட்டீங்க?
நேற்று ஒரு பானை ஒருத்தன் ஒருத்தனை குத்தாங்க. அந்த பானை என்ன ஆச்சு, அந்த பானையை நாங்கள் கட் பண்ணோம். கட் பண்ணி பார்த்தோம். முக்கோணம் போட்டுருந்துச்சு, ஒரு ரவுண்டு போட்டுருந்துச்சு, க்ரீம் போட்டுருந்துச்சு. க்ரீம் அதுவும் அந்த க்ரீம் தப்பாக இருக்குது. ஒரு ஒரு குடு ஒரு ஒரு
சின்ன காசு சும்மா மாதிரி சின்னதா, அவ்வளோ சின்னதா?
ஒரு சோ ஒரு பித்தளை இல்லைங்க, மண் சொம்பு சொல்லுவாங்க,
சொம்பு.
சின்னங்க.
கலை.
சொப்பு. ஆ அதோ பா அதோ
அதுவா?
இதான் சொப்பு.
ஆ, சொப்பு.
இந்த சொப்புல இந்த எந்திரம் இருக்குது. இது எவ்வளோன்னா முப்பத்தி ஐயாயிரம்.
முப்பது ரூபா.
இதுடைய இன்வெஸ்ட் எவ்வளோ? இது முப்பது ரூபா கூட இல்லை.
முப்பது ரூபா கூட வராதுங்க.
இது முப்பத்தாயிரம்.
குல்பி சோப்பு ஐயா இது. குல்பி இதில் தான் ஐயா கொடுப்பாங்க, ஐஸ்கிரீமு.
குல்பி
ஆ, பெங்களூர் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க.
குல்பி குல்பி சோப்பில் ரெடி பண்ணி கொடுக்குறது முப்பத்தஞ்சாயிரம்.
பத்து ரூபாய் அந்த பத்து ரூபாய் பத்து ரூபாய் பாஞ்சு ரூபா கட்டுவாங்க.
இது தம்டி கப்பு மாதிரி இருக்குங்க.
அறுபத்தஞ்சு ரூபாயா குல்பி சோ
ஆறு ரூபாய்.
ஐயா, இது தம்டி கப்புங்கய்யா.
ஆ தம் டீ தம் டீ கப்பா?
தம்டி
டம்டி
டீ குடிக்கணும் நானும்
தூது.
அது பெருசா இருக்கும்.
ஜிகர்தண்டா
ஆ கரெக்டா.
காசியில் கொடுப்பாங்க.
சொல்லிட்டு ஜிகர்தண்டா ஆதாரம் படத்துல
இது யார் கொடுத்ததுன்னா ராஜா ராகவன் கொடுத்தது. ஆ அவன் தானே கொடுத்தான்.
கொல்லிமலை அந்த கொல்லிமலை.
ம். இது இது வந்து சாதாரண யந்திரம். இது நீங்களே பாருங்க.
அந்த ஏந்திரம் கூட ஒரு மாதிரி இருக்கு ஐயா.
எரிச்சுக்கணும்.
தொடாதுமா நைட்டு வந்து எதனா ஏறி போதே.
ஆட ஏன் சும்மா கிடப்ப
அவர் பெரிய ஆள் என்ன நீங்கள் அப்புறம்
விபூதி சொப்பு ஒரு கீஞ்ச யந்திரம்.
இது என்ன தேவதை இது?
ஐயா?
இது முப்பத்தஞ்சாயிரம்.
ஒண்ணுமே இல்லை ஐயா.
அது தேவையே இல்லைங்க ஐயா. தேவை தேவையில்லை.
எந்த தேவதை வேணாலும் இறக்கி விட்டுங்க.
இது ஆவகானம் பண்ணிட்டு செய்யா, தேவதை இறங்கி செய்ய என்ன ஐயா?
ஐயா நாங்க எழுதுற எந்திரமே நல்லா இருக்குது
உங்களுக்கு என்ன வேணும்?
ஆ
ஐயா.
தேவதை இறங்கி செய்யா, இறக்கி கொடுத்துட்டாரு.
ஐயா
ஏங்க தேவதை கும்பிட்டு தோக்கிறாங்க அவங்க. இவங்களை கேளுங்களாங்க.
நாங்க எழுதுறது கொஞ்சம் புரியும்.
ஆமாம், இதுதான். இது தொட்டு ஏன் தொட்டீங்க இதெல்லாம்?
ஆனா
அதாவது என்ன சொல்கிறேன்னா, ஒரு நம்ம ஒரு குடுவு நம்ம கொடுக்குறோம்னா அந்த குடுவை மண் கலயத்தில் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம ஒரு நூறு அடி சிலை இருக்குது. அந்த நூறு அடி சிலை தம்மா தூண் எந்திரம் தான் நம்ம வைக்கிறோம். பிராண பிரதிஷ்டை பண்ணுற உயிர் உயிர் கொடுக்குறதுக்கு இவ்வளோ பெரிய எந்திரம் தான் கொடுக்குறோம். அப்போது அந்த எந்திரத்தை நம்ம எவ்வளோ அந்த எந்திரம் நம்ம வந்து சக்தி கொடுக்கணும். சின்ன எந்திரத்தில் தான் அந்த நூறு அடி சிலையே பேசுது. அப்போது நம்மளுக்கு சாமி நம்மக்கிட்ட வந்து பேசணும்னா அந்த குடிவில் நம்ம எந்தெந்த பொருள் சேர்க்கணும்.
என்னடா தம்பி என்னாச்சுங்க?
எந்திரத்தில் ஒரு சிறு ஓட்டை இருந்தாலுமே பலிக்காது. அப்போது எந்திரமே தப்பாக இருந்தால் அது யார் சாமி வருமா? நம்ம தான் பிரச்சனை வரும். அதுக்காக தான் எப்பவுமே சரி தேவதை வணங்கும் பொழுது ஜந்திரமும் இருக்கணும், மையம் இருக்கணும், தாயத்தும் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். சும்மா சாதாரண குடுவை கொடுத்துட்டு மைய கொடுத்துட்டா சாமி வராது. அது நீங்கள் கேட்கறத நீங்கள் அப்போவே முப்பத்தஞ்சாயிரம். அதான் சொல்கிறேன், யாருக்குன்னா குட்டி சாத்தா வேணும்னா, யக்ஷணி வேணும்னா, இல்லை குரளி வேணும்னா, இல்லை மோகினி வேணும்னா பூஜையை வந்து சரி வர கரெக்டாக பண்ணணும். நான் கொடுக்குற பொருளை கரெக்டாக வச்சுக்கணும். காலை மாலை இரு வேளையும் கரெக்டாக பூஜை பண்ணணும்.
தென்னை மரத்தில் வந்து வெட்டி பாடை மாதிரி நீங்கள் பின்னி அதில் படுத்து உறங்கணும். தென்னை மரத்தில் அந்த ஓலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வெட்டி பாடை மாதிரி பின்னி அதில் படுத்தா நீங்கள் உறங்கணும்,
எல்லா தெய்வத்துக்குமே
மிகவும் நல்லது.
இல்லை தர்பேது.
தர்பையில் கூட பண்ணலாம், பிரச்சனை இல்லை,
அப்படி எப்படின்னா ஆயுஸ் கொடுவாங்க அது மாதிரி.
அதில் ஒரு பிரச்சனையும் வராது. அதே போல் மண்டல பூஜையில் இருக்கும்போது பல விஷயத்தை கட்டுப்பாடாக இருக்கணும். நம்ம ஆளுங்க இந்த டிவி பார்க்குறது, இந்த ஃபோனை பார்க்குறது, அதை பார்க்குறது, நீங்கள் வந்து கொஞ்ச நாள் நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டுப்பாடாக இருந்தீங்கன்னா ஓகே. சொல்லு மணி. ஆ ஆ சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள். மணி இங்கே தாங்கிறான். சொல்லுனாச்சு, என்ன சொல்லுங்கள். அவன் சுற்றிங்கிறார் ஜாலியாக. சொல்லுங்க ஐயா. இல்லை ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் போய் ஊருக்கு வாங்க. என்னைக்கு ஃபங்க்ஷனு? எத்தனை மணிக்கு? பன்னெண்டு மணிக்கா? சரி. ஆ நான் நேற்று போன வருஷம் வந்த அந்த கோயில் தானே? சரி சந்தோஷம், வரோம் வரோம். ஆ சரி நன்றி. ஆ காளி வணங்குறவங்க, வராகி வணங்குறவங்க, பைரவர் வணங்குறவங்க, யக்ஷினி வணங்க ஆசைப்படுறவங்க, குறி சொல்ல ஆசைப்படுறவங்க, இந்த குறி சொல்ல ஆசைப்படுறவங்க எல்லாருமே சரி, என்ன பண்ணுறீங்கன்னா, நான் ஒரு மை தரேன். அந்த மையை தினந்தோறும் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் தண்ணியில் போட்டு குளிங்க, தினந்தோறுமே குளிங்க. நான் உங்களுக்கு பவுடர் அதிகமாக கூட தரேன், நான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். நான் அதை போட்டு குளிச்சுட்டு, கருப்பாக தான் இருக்கும் பவுடர், அது போட்டு குளிச்சுட்டு நீங்கள் எல்லா வேலையும் பண்ணுங்க, எல்லா பூஜைகளும் பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு பலிதமாகும். ஆனால் அரை நிர்வாணமாக குளிக்கணும், நிர்வாணமாக குளிக்கக்கூடாது எப்பவுமே சரி. அதான் மிகவும் நல்லது, சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் இப்போ கொடுக்குற அந்த பாவையை கரெக்டாக பார்த்துக்கணும், சரிங்களா? சரி, இப்போ போனால் கரெக்டாக இருக்குமா? ஆ
ஒரு டைம் நாலாயிரம் ஐயா.
எத்தனை மணிக்கு நைட்டு போகலாமா?
போனால் போகலாம் ஐயா. இப்போலாம் என் ஸ்கூல் டைம் நாலரை மணிக்கு விடுவாங்க ஐயா.
ம்
நாலரை டு ஒரு அஞ்சரை மணிக்கு அப்படியே ஞாயிற்றுக்கிழமை.
ஏன்
ஆமாம் ஐயா, ஸ்கூல் டைம் நினச்சினுக்கிறேன் ஐயா நான்.
ம்
கரெக்டாக இருங்க, யாரும் இருக்க மாட்டாங்க.
பகலில் போனால் தொல்லையாக இருக்கும்.
சரி, ஒரு ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
ஒரு ஆறு மணிக்கே போய்க்கலாம்.
ஐயா ஆளுங்க நிறைய இருக்காங்க, இப்பயே ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதெல்லாம் அஞ்சு நிமிஷம் டப்பு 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 அனுப்பிச்சு விட்றேன், பயப்பட தேவையில்ல, பார்த்துல விடுங்க.
இந்த வைரவர் மந்திரம்
பைரவர் மந்திரமா வேணுங்களா? எழுதிக்குங்க.
எல்லாருமே எழுதிக்கலாமா ஐயா?
ஆல்ரெடி குத்துக்கிறீங்க ஐயா.
என்ன மந்திரம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆதி மூல வைரவா, அகோர சங்கர வைரவா, அதானே ஐயா?
ம் ஆ ஆஹாஹா, அது வந்து கட்டு உடைக்கிற மந்திரம்.
கட்டு
பைரவர் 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 இல்லையா?
பைரமும் வரும், பைரவரும் வரும்.
ரெண்டு ஒண்ணு ஐயா, ரெண்டு ஒண்ணுங்களா ஐயா? பைரவர் பைரவர்.
ஏ, கட்டு உடைக்கிற மந்திரம் சொன்னேன். நான்
ஓம் ஸ்ரீம் சிங்.
ஓம்.
ஓம்.
இதுக்கு முன்னாடி போட்ட அந்த குருஜி நீங்க.
ஜி சொல்லுங்க.
ஓம் ஸ்ரீம் ஸ்ரீங்.
ம்.
ஓம் ஸ்ரீ ஸ்ரீ
ஹவ்வும் ஹவ்வும்
ஓம் ஸ்ரீ
சிங்கு ஹவ்வும்
ஓம்
ஓம் ஸ்ரீ, இல்லை இல்லை, ஓம்
ஹவ்வும் ஹரிம்
ஹரிம்.
ஹரிம்
ஓம் ஸ்ரீ
ஹவும் ஹரிம் ஸ்ரீ காலவைரவா.
ஸ்ரீ காலபைரவர்.
ஓம் ஸ்ரீ ஸ்ரீ.
வா துணக்கல் வரக்கூடாது குருஜி.
ம்
அப்புறம் ஐயா.
நமோ நம்ம. என்னது என்ன எழுதுறீங்க?
ஓம் ஸ்ரீம் சிங் அதில் தான் ஐயா நிற்கிது.
ஹவ்வும் ஹரிம்.
ஸ்ட்ரீம் போயிட்டுங்க.
ம் ஹவ்வும் ஹரிம்
ஸ்ரீ காலபைரவா. ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ ஸ்ரீ ஹரி ஹரி ஸ்ரீ காலபைரவா.
ஸ்ரீ கால வைரவா. பைரவா இல்லை வைரவா, வைரவா
பைரவா. We we
Bairavaa Vairava.
பைரவா நமோ நம போடுங்க.
வா வைரவா.
பைரவா.
ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீ
ம். <laughs>
யாரெல்லாம் தப்பு.
ம்.
ஓம் ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீ.
சரி ஓகே. நைட்டு மயானத்தில் பூஜை பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, நான் அப்படியே உங்களை அப்படியே பஸ் ஏற்றி சொல்லிடுவேன். அப்படியே போயிடணும்.
ஐயா, எங்க மண்டல பூஜையா?
ஆ அங்கேயே பண்ணுங்க உக்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம். மயானத்தில் பண்ணுங்க. பூஜை முடிச்சிடுங்க. அதே இடத்துல அமர்ந்து நீங்கள் மண்டல பூஜை பண்ணுங்க. சரிங்களா?
ஐயா வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு போகலாமா ஐயா? வீட்டுக்கு குளிக்காம தேவை இல்லைங்களா?
ம்.
குளிச்சுட்டு போகலாம் இல்லையா? வீட்டுக்கு வீட்டுக்கு.
ஏன் குளிச்சுட்டு போகிறீங்க? ஏங்க நான் என்ன சொன்னேன்? மயானத்தில் இருக்கிறது யார்? சிவபெருமான், காளி இருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் அம்மா அப்பா பார்க்கும்போது குளிச்சுட்டா போவீங்க வீட்டுக்கு போகும்போது. நீங்கள் எதுக்குங்க மயானம்னாலுமே வந்து பயப்படுறீங்க மொத்த பேரும்? ம்.
ஒரு குழந்தை பிறக்க போதான், அதனால தண்ணி பயப்படுது ஐயா.
குழந்த பொறக்க போதா?
ம் ஏழு மாதம் ஆயிடுச்சு, அதனால அதான் ஒன்றும்.